ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasai நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்தலாம். மீனாவுக்கு வந்து ஆர்டர் கிடச்சி செலிப்ரேட் பண்ணதுக்காக பிரியாணிலாம் செஞ்சு அசத்திக்கிட்டு இருக்காங்க. விஜயாவும் மனோஜும் வந்து வாயை கட்டிக்கிட்டு சாப்பிட முடியலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாசனை வர நல்லா வருதுமா அப்படின்னு சொல்லவும் விஜயா இன்னும் டென்ஷன் ஆகிடுறாங்க. அதான் சாப்பிட பண்ணிட்டியேடா அப்படின்னு திட்டுறாங்க. ரோஹிணி இருந்துட்டு நல்ல வேலை, ரொம்ப thanks Manoj அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்கவும் ஜோசியர் வந்து யாரை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல கேட்டப்போ என் பேரை சொல்லாமல் இருந்தேன், என்னால் பிரியாணி சாப்பிட முடியாமல் போயிருப்போம் அப்படின்னு சொன்னவும் விஜயா கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாங்க. ஏம்மா நீ விரதம் இல்லையா அப்படின்னு கேட்கவும் என்ன சொல்லலான்ட்டி உங்களை தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சாப்பிட போகிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்ருதியும் வந்து பிரியாணி சாப்பிட போகிறேன்னு சொல்லவும் ஏம்மா இது மீனாவோட ஆர்டர் கிடச்சதுக்காக பண்ணுறாங்க, அதை ஏம்மா நீ சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, டெய்லி அவங்க சமைக்கிறத நான் சாப்பிட்றேன், எனக்கு பிரியாணி பிடிக்கும், நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஒரு பக்கம் நோஸ் கட் பண்ணுறாங்க. விஜயாப்பாவும் கடைசி வரைக்கும் அவங்களால பிரியாணி சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. அடுத்த நாள் வந்து ரோஹிணி வந்து வித்யா வீட்டுக்கு வராங்க. ஏன்டி அவசரமாக ஃபோன் பண்ணி வர வச்சு அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு மாமாவை நடிச்சவர் வந்திருக்காரு. இவர் என்ன இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் என்னம்மா நேற்று உங்கள் வீட்டில் பிரியாணி நல்லா இருந்துச்சான்னு கேட்குறாரு. எங்கள் வீட்டில் என்ன சமைச்சாங்க உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கவும் மீனா என் கடையில் தான் வந்து கறி வாங்கினான்னு சொன்னோடனே ரோஹிணி ஷாக் ஆகிடுறாங்க. ஐயோ இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் முகத்தை மூடி சமாளிச்சிட்டேன்னா ஒரு தடவை இப்படி பண்ண முடியாது, இன்னொரு தடவை நான் மாட்டினேன்னா உண்மையை சொல்ல வேண்டி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கடையை காலி பண்ணிடுங்க, எல்லாம் கொஞ்ச நாள் கடையை மூடி வைங்க அப்படின்னு சொல்லவும் ஏம்மா உனக்கு ஏதோ உதவி பண்ண போனால் ஏன் பொழப்பில் மண்ணள்ளி போட பார்க்குறியா, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, நீ வேணால் அந்த பொண்ணு என் கடைக்கு வராமல் பார்த்துக்கோ சொல்கிறாங்க. அடுத்த நிமிஷம் கிறிஸ் வந்து ரோஹிணி கால் பண்ணி பீச்சுக்கு எப்போமா போகலாம் அப்படின்னு கேட்குறான். நான் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. நாலு பக்கமும் வந்து எனக்கு இடியாக இருக்குது, என் வாழ்க்கை எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் வந்து ரோஹிணி வந்து தப்பிச்சுக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாலுமே இந்த சீரியலில் வந்து அவங்க தான் வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. லைஃப்பை வந்து ஹாப்பியாக வந்து அவங்களால லீட் பண்ண முடியல. அடுத்து மீனாவும் முத்துவும் வந்து காரில் போயிட்டுருக்காங்க. ஒரு இடத்துல நிறுத்திட்டு மீனாக்கு சர்ப்ரைஸ் அவனுக்கு வந்து கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தா விசிட்டிங் கார்டு அடித்து கொடுக்குறாரு. மீனா வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஆகிறாங்க. எப்போவுமே புருஷன்லாம் வந்து பொண்டாட்டிங்க அவங்க கீழே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, நீங்கள் வந்து என்ன ஒரு படி மேலே வைக்கணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, கோயிலில் போய் ஏதாச்சும் பூஜை பண்ணலாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ எல்லாமே மீட் பண்ணலாம். டாடா பாய்.